அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். காஷ்மீரின் பஹல்காமின் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் இருபத்தாறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் இந்தியா பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது குறிவைத்து தாக்குதல் நடத்தியதில் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. நூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். இதையடுத்து பதற்றம் அதிகரித்ததால் இருநாடுகளுக்கிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காஷ்மீர் குறித்த பாகிஸ்தானை எதிர்கொள்வதற்கும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை முன்னிலைப்படுத்துவதற்கும் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த தனது நிலைப்பாட்டை முன்வைக்க இந்தியா பல்வேறு கட்சி எம்பி பிரதிநிதிகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பவுள்ளது. இது தொடர்ச்சியான எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடாக நாட்டின் நிலையை வலுப்படுத்துகிறது. வரும் இருபத்திரண்டாம் தேதிக்கு பிறகு இந்த பயணம் இருக்கும். மூத்த எம்பி கள் இக்குழுவிற்கு தலைமை தாங்க உள்ளனர். இக்குழுவில் ஐந்து முதல் ஆறு எம்பி கள் இடம்பெறுவார்கள். இந்த பயணத்திற்கான ஏற்பாடுகளை மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஏற்பாடு செய்து வருகிறார். அமெரிக்கா, பிரிட்டன், தென் ஆப்பிரிக்கா, கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு எம்பி கள் குழுவினர் செல்ல உள்ளனர் என்று வட்டாரங்கள் தெரிவித்தன. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.